அண்ணா பச்சை துண்டு போட்டு வரண்ணா. கொஞ்சம் பின்னாடி வாண்ணா, எல்லாம் பின்னாடி வாண்ணா, பின்னாடி வாண்ணா.
அண்ணா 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 அண்ணா.
போட்டோகிராஃபர்ண்ணா, உன் தலை தானே வருது இன்னும்.
போற்றி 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 போற்றி
போற்றி போற்றி போற்றி போற்றி.
மாயோன் புகழ் போற்றி போற்றி.
மாயோன் புகழ் போற்றி போற்றி.
போற்றி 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 போற்றி.
போற்றி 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 போற்றி.
மாயோன் புகழ் போற்றி போற்றி.
மாயோன் புகழ் போற்றி போற்றி.
போற்றுவோம் போற்றுவோம்
போற்றுவோம் போற்றுவோம்.
முல்லை நில இறைவனை.
முல்லை நில இறைவனை.
போற்றுவோம் போற்றுவோம்
போற்றுவோம் போற்றுவோம்.
ஆயர்குல தலைவனும் முல்லை நில இறைவனுமான எங்கள் குல மூதாதை தமிழினத்தின் பேரிறை மாயோனுடைய அருள் புகழ் போற்றுகிற திருநாள் இன்று. இரண்டாவது பெருநிலமான முல்லை நிலத்தின் தலைவனாகவும் இறைவனாகவும் இருந்த எங்கள் மாயோன் கண்ணன் என்றும் கிருஷ்ணன் கிருஷ்ண பரமாத்மாவென்றும் திருமால் பெருமாள் என்றும் அழைக்கப்பட்டு இந்த பெருநிலம் முழுமைக்கும் போற்றப்படுகிற பேரிறையாக இருப்பது தமிழினத்தின் மக்களுக்கு பெருமையும் சிறப்புமாகும். எங்களுடைய இரண்டாவது தாய் நிலத்தின் தலைவனும் இறைவனுமாய மாயோன் பெரும்புகழை அருள் புகழை போற்றுவதில் அவன் பிள்ளைகள் பெருமையடைகிறோம், மகிழ்கிறோம். அந்த இறையுடைய பேரருள் எம் இனம் தாண்டி இந்த நாடு தாண்டி உலகெங்கும் வாழ்கிற எல்லோருக்கும் கிடைக்க வேண்டுகிறோம். மாயோன் அருள் புகழை போற்றுகிறோம்.